அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த சீசனில் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கக்கூடிய வேப்பம்பூ, மாங்காய் இதெல்லாமே இந்த சீசனில் நல்லாவே கிடைக்கும். அதுலேயும் இந்த வேப்பம்பூ பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்போது எடுத்து வச்சுக்கலாம். இது கூட வந்து மாங்காய், ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய மாங்காயை நல்லா காம்போடு பறிச்சுட்டு வந்து அதை வந்து சின்ன பீஸாக உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சின்ன சின்ன பீசஸாக நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இது கூட வந்து சேர்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய புளி, வெள்ளை புளின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த புளி, புது புளின்னு சொல்லுவாங்க, அந்த புளியையும் நம்ம வந்து கரைச்சி எடுத்துக்க போகிறோம். எதுக்காக இது எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக சேர்க்குறோன்னா தமிழ் புத்தாண்டு அன்றைக்கி எல்லாத்தையுமே புதுசாக யூஸ் பண்ணுறதுனால தான். மாங்காயோட தோலில் வந்து ஒரு துவர்ப்பு தன்மையும், மாங்காயோட அந்த வெள்ளை பகுதியில் வந்து புளிப்பு இல்லாட்டி இனிப்பாக இல்லை ரெண்டும் மிக்ஸ் பண்ணி இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா துவர்ப்பு இனிப்பு ரெண்டுமே மிக்ஸ் ஆகிருக்கும். ஒரு சின்ன அளவு நெல்லிக்காய் அளவு புளியை வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட தேவையான அளவு தண்ணி விட்டு இதை டைலூட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இது கூடவே வந்து வெல்லம், வெள்ளை தண்ணி வந்து கொஞ்சம் கூடுதலாகவே நீங்கள் விட்டுக்கலாம். வெல்லத்தை கரைச்சி தண்ணி விட்டுருக்கேன். இந்த அளவு நல்லா வெல்லம் எடுத்து நீங்கள் கரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட காரத்தன்மைக்கு வந்து நான் வந்து காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துருக்கேன். நீங்கள் தூளாகவும் சேர்த்துக்கலாம். இல்லைனா சில பேர் பச்சை மிளகாய் கூட யூஸ் பண்ணிப்பாங்க. அடுத்து நம்ம நறுக்கி வச்சுருக்கக்கூடிய மாங்காய் துண்டுகளை இது கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய வேப்பம் பூ சேர்த்துக்கலாம். ஸோ இனிப்பு, புளிப்பு, உப்பு, உவர்ப்பு, காரம் எல்லாமே மிக்ஸ் ஆனதாக தான் இருக்கும். இது கூட கடைசியாக நான் வந்து உவர்ப்புக்கு உப்பு சேர்த்துக்கிறேன்னா. ஸோ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுங்க. பூஜை அறையில் நம்ம வைக்கக்கூடிய பச்சடி இதுதான் வைப்போம் நம்ம. இது தனியாக நம்ம சமையலில் வந்து மாங்காய் பச்சடின்னு சொல்லி அதுவும் அறுசுவையில் செய்வோம். அது ஆல்ரெடி நம்ம சேனலில் நான் வந்து போட்டிருக்கேன். அதோட லிங்க் வந்து பயோவில் கொடுக்குறேன். இதை தான் நம்ம வந்து பூஜை அறையில் கொடுத்து தீர்த்தமாக நம்ம இதை எடுத்துப்போம். நம்ம இதை வந்து தமிழ் புத்தாண்டு அன்றைக்கி ரொம்பவே மஸ்ட்டு, எல்லார் வீட்லையும் செய்வாங்க. காரத்துக்கு வந்து காஞ்ச மிளகா அப்படி இல்லைன்னா மிளகுத்தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதை தான் நான் காமிச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி வாழ்க்கையில் எல்லாம் கலந்து வர்றதான்றது மென்ஷன் பண்ணுறதுக்கு தான் இந்த பச்சடி மஸ்ட்டாக ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.